நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். இப்ப சென்ற வகுப்புல அடிக்கழுவுதல் வரைக்கும் வந்தோம். வந்து முடிச்சிட்டு அதுக்கு பின்னால நாங்க குளிப்பாட்டுதல் என்றதை ஆரம்பிக்கிற நேரம் முதலாவது பூர்த்தியான வுது என்ற அந்த இடத்துல நித்தாட்டியிருந்தாங்க சென்ற வகுப்பை. அப்ப இப்ப இருக்கிற கட்டம் என்னண்டா, அந்த ஜனாசாவை குளிப்பாட்டக்கூடியவர் ஜனாசாவுக்கு பூர்த்தியான வுதுவை செய்து வைப்பார். பூர்த்தியான வுது என்று வார நேரம் ஜனாசாக்கு எப்படி பூர்த்தியான வுது என்று செய்யறத அப்படியே விட்டுட்டு நானும் நீங்களும் இன்றைக்கு ஒவ்வொரு நேரமும் சொல்லக்கூடிய தொழுகைக்கு பூர்த்தியான வுது செய்கிறோமா இல்லையா? எந்த வுது இன்றைக்கு இஷாக்கு செஞ்சது அல்லது மக்ரிபுக்கு செஞ்ச அந்த வுது பூர்த்தியானதா இல்லையா என்றதை கட்டாயம் நாங்க பரிசீலிக்கணும். எந்த வுது எந்த ஸ்டேஜில் இருக்குது, சரியா பிழையா, அதனுடைய சுன்னத்துகள் என்ன, பரதுகள் என்ன, அர்கான்கள் என்ன, அவருடைய துஆக்கள் என்ன. அப்ப பூர்த்தியான வுது ஜனாசாக்கு மட்டுமல்ல, அது எங்களுக்கு உள்ள ஒரு சுன்னத், அங்க ஜனாசாவுலையும் சுன்னத்தாக சொல்லப்பட்டிருக்குது. எனவே ஜனாசாவுக்கு பூர்த்தியான வுதுவை அதனுடைய துஆக்களோட அந்த வுதுவை செய்விப்பார். வுதுவுடைய துஆக்களை பொறுத்த அளவுல என்ன துஆக்கள் இருக்குது, இப்ப நாங்க இன்றைக்கு செஞ்ச வுதுவுல என்ன துஆக்கள் ஓதினோம் என்றதை பார்க்கணும். வுது ஆரம்பிக்கிற நேரம் பிஸ்மில்லா சொல்லி வுது செய்யறது மிக முக்கியமான ஒரு சுன்னா. பிஸ்மில்லா சொல்லி வுது செய்யறது முக்கியமான ஒரு சுன்னா. சில நேரம் நாங்க வீடுகள்ல பாத்ரூம் அந்த டாய்லெட்டோட சேர்ந்த பகுதியில டப்பிக்குதுன்னு இருந்தால், டாய்லெட்டோட அட்டாச் பாத்ரூம்ல சேர்ந்த அந்த கொமட் பகுதிகளில் டப்பிக்குதுன்னு இருந்தால் அந்த நேரங்கள்ல பிஸ்மில்லாக வாயால திறந்து சொல்லாம மனசால சொல்லிக் கொள்ளிலும். அப்படி இல்லாம தாராள மற்ற பகுதிகள் அல்ல நாங்க பிஸ்மில்லாவை சொல்லித்தான் எங்களோட உது ஆரம்பிக்கிறது. இது உதுவுடைய ஆரம்பத்துல ஓதுற துவா பிஸ்மில்லா. நாங்க உடுப்பு போட ஆரம்பிக்கிற நேரத்துல பிஸ்மில்லா, சாப்பிட ஆரம்பிக்கிற நேரத்துல பிஸ்மில்லா மாதிரி இது உதுவு கண்டு தனியாக சொல்லப்பட்ட ஹதீஸ்கள் வந்திருக்குது. சரி, உதுவை முடிக்கிற நேரம் ஓதுற உதுவுடைய இடைப்பட்ட ஜிக்ருகள் சம்பந்தமான பல செய்திகள் இருக்குது. அதை அப்படியே வச்சுட்டு உதுவுக்கு பின்னால முடிச்சதுக்கு பின்னால ஓதுற மூன்று அறிவிப்புகள் வந்திருக்குது. மூன்று அறிவிப்புகள் வந்திருக்குது ஒருத்தர் உதுவை செஞ்சதுக்கு பின்னால ஓதுற துஆக்கள் சம்பந்தமாக. இத ஜனாசால குளிப்பாட்டவர் அந்த துஆக்களை ஓதி அந்த உதுவை பூர்த்தியாக செய்விக்கிறது சொன்ன. ஆனால் அதுக்கு முன்னால சொன்ன ஒவ்வொருத்தரும் ஹயாத்தோட இருக்கிற நேரத்துல ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் செய்யக்கூடிய உதுவுல இந்த துஆக்களோட பூர்த்தியாக செய்யறது. உது முடிச்சதுக்கு பின்னால் ஓதுற மூன்று பெருமதியான துஆக்கள்ல முதலாவது சஹீஹ் முஸ்லிம்ல இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவங்க பதிவு செய்யறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு பெருமதியான துஆ, பெருமதியான துஆ. ஒரு நாளைக்கு 5 நேரம் அல்லது அதை விட அதிகமாக நாங்கள் உது செய்வோம். அந்த சந்தர்ப்பங்கள்ல ஒரு சின்ன துவா, பாடமான துவா, மரணமான துவா, இந்த துவா ஓதுறது மூலமாக பெரிய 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 ஒரு அந்தஸ்து அடைஞ்சிரு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா மின்கும் மின் அஹதின் யதவத்தஉ, உங்கள் ஒருத்தர் வுது செய்றார், ஃபயுஸ்பிகுல் வுதுஅ, வுதுவ பூர்த்தியாக செய்றார், சும்ம யகூல், வுதுவ செஞ்சு முடிச்சிட்டு இந்த துஆ ஓதுறார். என்ன துஆ? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இப்படி ஒரு அறிவிப்புல வந்தீங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இது பாடம் இல்லாத யாரும் இருக்க மாட்டோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இதை நாங்க வுதுவ செஞ்சு முடிச்சிட்டு பிஸ்மில்லா சொல்லி வுதுவ ஆரம்பிச்சு வுதுவ முடிச்சிட்டு துஆ ஓதினா என்ன நன்மை கிடைக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹீஹான ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ், இல்லா ஃபுதிஹத் லஹு அப்வாபுல் ஜன்னதி தமானியது, அவருக்கு சொர்க்கத்துடைய 8 வாயில்களும் திறக்கப்படும், நிச்சயமாக திறக்கப்படும் என்றார். திறக்கப்படும். யத்ஹுலு மின் ஐயிஹா ஷாஅ, விரும்பிய வாயில் மூலமாக அவர் சொர்க்கத்தில் நுழைந்து கொள்ளட்டும். அதனால பெருமதியான ஒரு சுன்னாதான் வுதுவை முடிச்சிட்டு நாங்க துஆ ஓதுறது. இன்ஷா அல்லாஹ் அதை ஹயாத்தாக்குவோம். இன்ஷா அல்லாஹ் மௌத்தாக்கினத்துக்கு, நாங்க மௌத்தாகினத்துக்கு பிறகு எங்கட ஜனாசாவை குளிப்பாட்டுறவங்க வந்து அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குறதுக்கு முதல் ஹயாத்தோடு இருக்கிற நேரம் நாங்க இந்த பெருமதியான சுன்னத்துகளை மௌத்தாகினவருக்கு குளிப்பாற்றவர் இந்த துஆ ஓதி செய்தனால் அவருக்கு இந்த சிறப்பு கிடைக்குமா? கிடைக்காது. அது அந்த இடத்துல ஒரு சுன்னத், அவ்வளவுதான். அது குளிப்பாற்றவருக்கு சுன்னத் அது. ஆனால் மௌத்தாகினவருக்கு அதன் மூலமாக இந்த சிறப்பும் கிடைக்க போறது இல்லை. மௌத்தாகிறதுக்கு முதல் நாங்கள் இந்த சுன்னத்துகளை ஹயாத்தாக்க முயற்சி செய்வோம். இது ஒரு துஆ. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. எந்த நேரத்துல வுது செஞ்சாலும், பர்தான தொழுகைக்கு மட்டுமல்ல, வுது செய்யற நேரங்கள் எல்லாம் வுது முடிச்சதுக்கு பின்னால் துஆ ஓதுறதன் மூலமாக இந்த அந்தஸ்து சொர்க்கத்துடைய 8 வாசல்கள் திறக்கப்படக்கூடிய அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அடைஞ்ச அந்த அந்தஸ்தை எங்களுக்கு அடைஞ்சு கொள்ள இயலும். ரெண்டாவது, இந்த துஆவோட சேர்த்து இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவங்க இன்னும் ஒரு பகுதி எங்களுக்கு சொல்லி தராங்க. நாங்க இது பாடமாக்கி இப்ப வுதுவுக்கு பின்னால் ஓதுற துஆ என்று, அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தஹிரீன். யா அல்லாஹ், என்ன அதிகம் தௌபா செய்யக்கூடியவர்கள், அதிகம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த லிஸ்ட்ல ஆக்கிடு. ரெண்டாவது வஜஅல்னி மினல் முத்தஹிரீன், சுத்தமானவர். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் தஆலா சுத்தமானவர்களை விரும்புகிறான், அப்படியான சுத்தமானவர்கள் என்ன ஆக்கிடு என்ற அந்த துஆ. இதுவும் ஒவ்வொரு நேர வுதுவுக்கு பின்னாலேயும் கேட்கிற சுன்னத்தான துஆ. அப்ப அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தஹிரீன். அதோட சேர்த்து இன்னும் ஒரு துஆவை இமாம் நசாஇ ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய அமல் யௌமி வல் லைலா என்ற கிரந்தத்திலையும், அதே மாதிரி இமாம் ஹாக்கிம் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய அல் முஸ்தத்ரக் அலா ஸஹீஹைன் என்ற கிரந்தத்திலையும் பதிவு செய்றாங்க. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். கஃபாரத்துல் மஜ்லிஸ் மாதிரி, சபையிலிருந்து எழும்பிட்டு போற அந்த துஆ மாதிரி, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். அப்ப மூன்று துஆல வுது ஆரம்பிக்கிற நேரம் பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிப்போம். பூர்த்தியான வுது, அதுக்கு பின்னால அஷ்ஹது வுதுவை முடிச்சிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, அதோட சேர்த்து அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன், அதோட சேர்த்து சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக். இந்த சுன்னத்துகள் ஹயாத்தாக்குறதோடு மற்றவங்களுக்கும் கட்டாயம் ஞாபகப்படுத்தணும். இது ஜனாசாவுடைய பாடத்துல பேசுறாங்க. மூத்தாகினத்துக்கு பிறகு குளிப்பாட்டவர் இந்த துஆக்களை ஓதி குளிப்பா அந்த உதுவை செஞ்சு வைப்பார். நல்ல சரி. இப்ப உது செய்விக்கிற நேரத்துல ஜனாசாவை குளிப்பாட்டவர் அந்த பூர்த்தியான உது செய்வார். செய்விக்கிற நேரத்துல நாங்க ஆரம்பத்துல அந்த அடிக்கழுகுதல் சம்பந்தமாக பார்க்கிற நேரம் இடது கையில ஒரு துணியை சுத்தி கொள்ளணும். எங்கட இந்த காலத்தை பொறுத்தவரையிலும் க்ளோ போட்டுக்கொள்ள இயலும். அப்படி போட்டுக்கொள்றது முன்பின் துவாரங்களை கழுகுற நேரம் கட்டாயம் வாஜிப் என்ற செய்தியையும், ஏனைய பகுதிகளை கழுகுற நேரம் அந்த துணியை கையில அணிஞ்சிருக்கிறது சுன்னத் என்ற செய்தியையும் பார்த்தோம். இப்ப நாங்க உதுவு செய்விக்கிற நேரம் அந்த இடது கையில அதே நேரம் அந்த துணியை அவர் அணிஞ்சு கொள்வார். அணிஞ்சு கொண்டு உதுவுக்கு முன்னால மிஸ்வாக் செய்யறது என்று சொல்றது அது ஜனாசாட பாடத்துல பேசுறதை விட ஜனாசால இது பேசுறாங்க இது சம்பந்தமாக. இது வாழ்க்கையில எங்கட வரவேண்டிய பெரிய ஒரு சுன்னத்து தான் மிஸ்வாக்குடைய சுன்னத். இப்ப நாங்க ஒருத்தரும் இப்ப மிஸ்வாக் எங்கட பொக்கெட்ல இருக்குதான்னு கேட்டா செய்யறங்கள்ல அதுல அது ஏன் அதை செய்யறோம் இல்ல, எது சரி காரணம் இருக்குதா என்று கேட்டா காரணம் இல்லை. உண்மையிலே நாங்க இன்னொரு வார்த்தையில சொல்றதாக இருந்தால் அதை செய்யறதுக்குரிய பாக்கியம் எனக்கு கிடைக்கிறது இல்லை. அதை செய்யறதுக்குரிய பாக்கியம் எனக்கு கிடைக்கிறது இல்லை. மிஸ்வாக்குக்கு நாங்க அதை பல மிஸ்வாக் சம்பந்தமாக தனியாக பேசணும். மிஸ்வாக் என்றால் என்ன, எதால செய்யறது, எப்படி செய்யறது, எந்த நேரத்துல செய்யறது சுன்னத், எந்த நேரத்துல செய்யறது வலியுறுத்தப்பட்ட சுன்னத், மிஸ்வாக் சம்பந்தமாக தனியாக செய்யற முறை எப்படி, எந்த கையில எப்படி செய்யறது என்ன அதெல்லாம் தனியாக, மிஸ்வாக்குடைய அளவு என்ன, அதெல்லாம் தனியான பகுதி. இப்னுல் கய்யிம் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவங்க தன்னுடைய ஜாதுல் மஆத் என்ற நூல்ல பதிவு செய்கிறாங்க. நான் அரபு கிதாபுகளையும் இமாம்களுடைய பேரையும் சொல்லி சொல்லி செய்திகளை சும்மா பயான் மாதிரி சொல்லாம செல்றது என்று சொன்னா இது பல இடத்துக்கும் போற செய்தி என்றதுனால ஏனையவங்களும் சந்தேகம் இல்லாம அவங்களுக்கும் தெளிவாக அதை புரட்டி பார்த்து கொள்ள இயலும். கிதாபுகளை இன்னொருத்தரோட சேர்ந்து பார்த்து கொள்ள இயலும் என்றதுக்காக வேண்டி தான் கிதாபுகளையும் சொல்லி இன்னார் சொன்ன செய்தி என்றதையும் ஆதாரபூர்வமாக சொல்லி கொண்டு போறேன். இது இங்கே இருக்கிற இந்த குறிப்பிட்ட வட்டத்துக்கு மட்டுமல்லது, எல்லா இடங்களுக்கும் போற செய்தி என்றதுனால. மிஸ்வாக்குடைய பாடத்துல இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவங்க மட்டும் 15 விதமான சிறப்புகளை பதிவு செய்யறாங்க. 15 விதமான சிறப்புகள், அதுல ஒவ்வொன்றும் மிக பெருமதியானது. துன்யாவுடைய ஆஹ்ராவுடைய பெரும் நலவுகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சிறப்புகளை பதிவு செய்யறாங்க. அதை நாங்க மிஸ்வாக் சம்பந்தமாக ஒரு நேரம் பேசுற நேரம் நாங்க அதை சொல்லுவோம். சன்ஆனி அல் அமீர் சன்ஆனி அவர்கள் தன்னுடைய ஒரு கிதாப் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய புலூகுல் மராம் என்ற அந்த கிதாப், ஹதீஸ் கிதாபுடைய விரிவு நூல் சுபுலுஸ் சலாம் என்றது பிற்பட்ட காலத்துல வாழ்ந்த ஒரு வித்தியாசமான அறிஞர்.
அவர் பதிவு செய்யற நேரம் சொல்றார், மிஸ்வாக் சம்பந்தமான ஹதீஸுக்கு கீழால் ஒரு செய்தியை சொல்றார். உண்மையில எங்களுக்கு சொன்ன மாதிரி இருக்குது அந்த செய்தி. அப்படி சொல்றார், மிஸ்வாக்குடைய பகுதியில قد ذكر في السواك زيادة على 100 حديث, மிஸ்வாக்குடைய விஷயத்துல மட்டும் 100க்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மிஸ்வாக்குடைய விஷயத்துல மட்டும் 100க்கும் அதிகமான ஹதீஸ்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு அமலாயிருக்கும். சில அமல்கள் சில நேரம் சில ஃபர்துகளுடைய விஷயத்துல கூட இந்த அளவு எண்ணிக்கையான ஹதீஸ்கள் சொல்லப்பட்டிருக்காது. சில கடமையான ஃபர்துகளுடைய ஹதீஸ்கள்ல கூட சில விஷயத்துல இந்த அளவு அதிகமான ஹதீஸ்கள் சொல்லப்பட்டிருக்காது. ஒரு சில ஹதீஸ்கள்ல அந்த விஷயங்கள் சொல்லப்பட்டு அப்படி முடிக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு சுன்னத், அந்த சுன்னத்துடைய பெருமதி எவ்வளவுக்கு என்றால் அமீர் சன்ஆனி அவர்கள் பதிவு செய்யறாங்க, கத் ஸுக்கிர ஃபி சிவாகி ஜியாதத்தன் அலா மிஅத்தி ஹதீஸின், 100க்கும் அதிகமான ஹதீஸ்கள் இதனுடைய சிறப்பு விஷயத்துல பதிவு செய்யப்பட்டிருக்குது என்று சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபவா அஜபன் லிசுன்னத்தின் தஅதி ஃபீஹல் அஹாதீசுல் கஸீரா, இவ்வளவு அதிகமான ஹதீஸ்கள் ஒரு சுன்னத்துடைய விஷயத்துல வந்திருக்க ஒரு ஆச்சரியமாக இருக்குது, ஒரு ஆச்சரியமாக இருக்குது சொல்றாங்க. யுஹ்மிலுஹா கஸீரும் மினன் நாஸ், அதிகமான மக்கள் இதுல பராமுகமாக பொடுபோக்காக இருக்கிறாங்க, அதிகமான மக்கள் இதுல பராமுகமாக இருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் அதிகமான ஹதீஸ்கள்ல சொல்லப்பட்ட ஒரு அமல்ல என்று சொல்லிட்டு சொல்றாங்க. பல் கஸீரும் மினல் ஃபுகஹாஇ, பொதுவான மக்கள் போக இந்த மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்களை விளங்கினவங்கள்ல கூட இந்த சுன்னத்துல பராமுகம் காட்டக்கூடியவர்கள் அதிகம் இருக்கிறாங்க என்ற செய்தியை சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபஹாதிஹி ஹைபத்துன் அஸீமா, ஃபஹாதிஹி ஹைபத்துன் அஸீமா, பெரியோரு நஷ்டமான ஒரு செயல் தான் இதுல நாங்க பராமுகமாக இருக்கிறது. இஹ்மால், பொடுபோக்கு செய்யறது மிஸ்வாக்குடைய சுன்னத்துடைய விஷயத்துல என்று சொல்லி சொல்றாங்க. அதனால மிஸ்வாக்குடையது ஜனாசாவாக நாங்க வைக்கப்பட்டு மற்றவங்க எங்களுக்கு மிஸ்வாக் செய்யறதுக்கு முதல் நாங்க மிஸ்வாக்குடைய சுன்னத்தை ஹயாத்தாக்குறதுக்கு நியத்து வைப்போமா இன்ஷா அல்லாஹ். நல்ல இன்ஷா அல்லாஹ். நல்ல. அப்ப ஜனாசாவுக்கு மிஸ்வாக் செய்விக்கிற நேரம் இடது கையில இந்த பெருவிரல் தானே, பெருவிரல் இல்ல ஆட்காட்டி விரல், இடது கையுடைய ஆட்காட்டி விரல்ல ஒரு சீலையை சுத்தி கொண்டு ஜனாசாவுடைய வாயில்ல நாங்க பல் துலக்கிற மாதிரி அந்த மிஸ்வாக்க செய்விக்கிற முறையை ஃபுகஹாக்கள் சொல்லி தராங்க. இப்ப அந்த நேரத்துல மிஸ்வாக் செஞ்சுட்டு வாய் கொப்பளிக்கிற நாசிக்கு தண்ணீர் செலுத்துறதெல்லாம் பொதுவா பூர்த்தியாக செய்யற வார நேரம் அதுவும் மீக்குது, வாய் கொப்பளிக்கிறது மீக்குது, நாசிக்கு தண்ணீர் செலுத்துறது மீக்குது. ஜனாசாவை பொறுத்தளவுல நாங்களாக கீழ வெளியில தண்ணியை தள்ளிடுவோம், வாயிலிருந்து கொப்பளிச்சிடுவோம், நாசில இருந்து தண்ணியை தள்ளி விடுவோம், சீறி விடுவோம் கொஞ்சம் பேசிட்டா இருந்தால். ஜனாசாவால் அப்படி செய்ய முடியாது. அதனால அதுவும் செய்யறது சுன்னத்து தான். ஜனாசாக்கு வாய் கொப்பளிக்கிறது நாசிக்கு தண்ணீர் செலுத்துறது சம்பந்தமாக பேசுறாங்க. இன்றைக்கு நாங்க எங்கட ஊர்ல இந்த நாசிக்கு தண்ணீர் செலுத்துறது, அடுத்து வாய் கொப்பளிக்கிற விஷயத்துல எந்த அளவு நாங்கள் கரிசனையாக இருக்கிறோம் என்றதை கொஞ்சம் யோசிக்கணும். உண்மையிலே இந்த வுது என்று சொல்றது அது ஒரு பெருமதியான ஒரு அமல், பெருமதியான ஒரு அமல், பூர்த்தியாக செய்யப்பட வேண்டிய ஒரு அமல். அப்ப அதனால ஜனாசாவுடைய விஷயத்துல அப்படி அந்த வாய் கொப்பளிக்கிறது, நாசிக்கு தண்ணீர் செலுத்துற நேரம் ஜனாசாவுடைய தலையை கொஞ்சம் சாய்ச்ச மாதிரி, தலையை கொஞ்சம் இப்படி சாய்ச்ச மாதிரி, தண்ணி உள்ளுக்கு இறங்காத மாதிரி வச்சுக்கொள்ற முறையை எங்களுக்கு ஃபுகஹாக்கள் சொல்லித்தாராங்க, சொல்றாங்க. அடுத்தது நீயத், வுது செய்விக்க போறார் குளிப்பாற்றவர், அந்த நேரம் மையத்துக்கு என்ன செய்ய இயலாது, நீயத்து வைக்க இயலாது. நாங்க அந்த குளிப்பாற்றவர் அந்த வுதுவுடைய நீயத்தை வைக்கிறது கட்டாயம் என்ற செய்தியை சொல்றார். குளிப்பாற்றவர் உதுவுடைய நீயத்தை வைக்கிறது கட்டாயம். உதுவை நான் கடமை, இந்த ஜனாசாவுக்கு உதுவை நான் செய்விக்கிறேன், உதுவை நான் அந்த உதுவுடைய சுன்னத்தான அந்த உதுவை செய்விக்கிறேன் என்று அந்த நீயத்தை வச்சு கொள்வார். அடுத்தது உது முடிச்சதுக்கு பின்னால, உதுவெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகுதான் இந்த துஆக்களை ஓதுவார். இந்த துஆக்களை நாங்க சொன்ன இந்த மூன்று துஆக்களையும் ஓதுவார் என்ற செய்தி வருகிறது. அப்ப நாங்க சென்ற வகுப்புல பார்த்த மாதிரி அந்த நஜீஸ்கள், ஏனைய அழுக்குகள் அவைகளை நீக்கி ஆரம்ப கட்ட சுத்தம் பூர்த்தியாக அந்த சொல்லப்பட்ட முறையில செய்யப்பட்டுட்டு, அதுக்கு தான் நாங்கள் அடிக்கழுகுதல் இந்த எங்களை பாஷையில இப்ப இன்றைக்கு வச்சுக்கிறோம். அதை முடிச்சத்தோட குளிப்பாட்டுறதுக்கும் அதுக்கும் இடையில இன்றைக்கு நாங்கள் பெரிய ஒரு இடைவெளியில் வச்சுக்கோம். அப்படி ஒன்று அல்ல, அது நாங்கள் ஏதோ அந்த பார்க்கறதுக்கு அப்படியான ஒரு அமைப்புல நாங்கள் அப்படியே ஒரு கழுகாமலே வச்சு என்ன செய்யறதுக்கே இல்லை. அது ஜனாசாவை காட்டி கொண்டிருக்கிறதுக்கு அவ்வளவு நேரம் கழுகாத முறையில ஜனாசாவை பார்க்கறதுக்கு பார்க்கறவங்க சில நேரம் என்ன செய்வாங்க, ஜனாசா ஒரு அமைப்புகளைக்கும் ஒரு நிலைமையில மூத்தாகிப்பாங்க. அப்ப அதை நாங்க குளிப்பாட்டி பசந்தாக ஜனாசாவை குளிப்பாட்டுறதுக்கு முதல், குளிப்பாட்டுறதுக்கு பிறகும் நாங்க மிச்ச நேரம் வச்சு கொண்டு இருக்கிறது முறை அல்ல. ஜனாசா குளிப்பாட்டப்பட்டு விட்டால் அடுத்த தொழுகை அவசரப்படுத்துறது என்று சொல்றது முக்கியமான ஒன்று. குளிப்பாட்டப்பட்டுட்டா அவசரப்படுத்தணும் அடுத்த கடமைக்காக வேண்டி. அந்த ஜனாசாவை கழுகாத ஒரு அமைப்புல பாக்குறதுக்கு மத்தவங்க வார நேரம் மக்கள் பார்த்துட்டு என்ன செய்வாங்க, சில நேரங்கள்ல ஒரு அமைப்புகள்ல ஜனாசா இருக்கும், அதுல இருக்கிற அந்த அமைப்புகளை பார்த்துட்டு ஒருத்தர் ஒரு விதம் மனுஷன் என்றதுனால, அதனாலதான் நாங்க அதை ரெண்டையும் கொஞ்சம் பிரிச்சு ஆரம்பத்துல அடிக்கழுகி கொஞ்சம் சுத்தமாக்கி அப்படி வச்சுட்டு அதுக்கு பின்னால் கொஞ்சம் பாக்குறதுக்கு டைம் ஒன்று கொடுத்துட்டு குளிப்பாட்டுறோம். குளிப்பாட்டு கடமைகளை செய்யறோம். ஒரு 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 வழக்கத்துல உள்ள செய்தி, அது ஃபிக்ஹுலையோ அல்லது ஹதீஸ்ல சுன்னத்தாகவோ உள்ள செய்தி அல்லது. அப்ப குளிப்பாட்டுறதுக்கு ஆரம்பிக்கிற நேரம் தான் இப்ப காட்டிட்டு எல்லாம் செஞ்சுட்டு குளிப்பாட்ட ஆரம்பிப்பாங்களே குயிக்கா. அப்ப அந்த குளிப்பாட்டுற நேரத்துல முதலாவது இந்த பூர்த்தியான வுது நான் சொன்ன இந்த முறையில செய்யறது. வுதுவை முடிச்சதுக்கு பின்னால இப்ப அடுத்த அந்த குளிப்பாட்டுதல் என்று எங்கட பாஷையில இருக்கிறது ஆரம்பமாக போகுது. அதை என்ன செய்வார் என்றால், மையத்தை குளிப்பாட்டக்கூடியவர் பொதுவாக அந்த காலத்துல இளந்தை இலை பாவிக்கப்பட்டிருக்குது. இளந்தை இலை பாவிக்கப்பட்டிருக்குது. இளந்தை இலை வந்துட்டு இன்றைக்கும் சில கிராம பகுதிகளில் தேடி தேடி வெட்டி எடுத்து அதை ஜனாசா குளிப்பாட்டுவாங்க. சில இடங்கள்ல சில பகுதிகளில் இழந்த மரம் இல்லை, அதனால இழந்த மரத்தால குளிப்பாட்ட இல்லாத. அடுத்த காலம் பிந்தி இப்ப வந்துட்டோம் நாங்க. இப்ப இழந்த மரம் அது இதுகள் இழந்த மரத்தா இந்த இலையால சோப்பும் வந்துட்டு, இப்ப இழந்த இலையால சோப்பும் வந்துட்டு இப்ப. அப்ப சிலர்கள் என்ன பலர்கள் கேட்கிற கேள்விதான், சோப்பை போட்டு கழுகி குளிப்பாட்ட இயலாதா என்று கேட்பாங்க. அப்படி இயலாதா அப்படின்னு கேட்டால் அப்படி இயலாது என்றது அல்ல, இழந்த இலை ஆக நல்ல. அப்ப அது இல்லாத பட்சத்துல நாங்க சோப்புகளை பாவிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. சோப்புகளை பாவிச்சு குளிப்பாட்ட இயலும். சோப்பு அல்லது அது அல்லாத எதையோ அழுக்குகளை போக்காட்டக்கூடிய இவைகளை பாவிக்கிறது. பாவிச்சு 3 விடுத்தங்கள் ஜனாசா கழுகப்பட வேணும். அடிப்படையான நஜீஸ்கள் அழுக்குகள் நீக்கப்பட்டு அது கண்ணுல காதுல மூக்குல நாங்க சென்ற வகுப்புல பார்த்த மாதிரி நகத்திலிருந்து எல்லா அந்த அழுக்குகளும் எப்படி எப்படி நீக்கப்படணுன்றதை பார்த்தோம். அதெல்லாம் முறையாக நீக்கிட்டு அதுக்கு பிறகு அந்த உதுவெல்லாம் செஞ்சு இப்ப குளிப்பாட்டுற நேரம் இந்த 3 தடவைகள் இப்படி குளிப்பாட்டுறது ஒரு சுன்னத். அந்த 3 விட பூர்த்தியான எத்தனை எத்தனை எண்ணிக்கைன்றதை பின்னால புகஹாக்கள் சொல்றாங்க. அத ஆரம்ப ஃபர்ஸ்ட் தடவையிலேயே என்ன செய்வாங்கன்னு சொன்னா இந்த சோப் அல்லது நாங்க இழந்த இலை இருக்குமாக இருந்தால் அதை பாவிக்கிறது. பாவிக்கிற நேரம் குளிப்பாட்டுற நேரம் எப்படி குளிப்பாட்டுற, இப்ப நாங்க ஜனாசா குளிப்பாட்டுற நேரம் எப்படி படுக்க வைப்போம் எப்படி தூங்க வைப்போம் என்றதை நாங்க சென்ற வகுப்புகளை பார்த்தோம். எப்படி ஜனாசாவை அதை படுக்க வைக்கிறது அப்படியே சொல்லி பார்த்தோம். எப்படி கால் கிபிலா பக்கம் ஈக்கும், கால் கிபிலா முன்னோக்கி ஈக்கும், தலை அந்த பக்கம் ஈக்கும். அப்படி ஜனாசாவை எழுப்பாட்டினால் கிபிலா முன்னோக்கிற மாதிரி, ஜனாசா அப்படி இப்படி வச்சுக்கிற ஜனாசாவை எழுப்பாட்டினால் ஜனாசாவை முன்னோக்கி நிக்கிற மாதிரி, நாங்க இப்ப கியாம்ல தொழுறதுக்கு நிக்கிறோம் தானே கிபிலா முன்னோக்கி, அப்படியே எங்களை பின்னால தூங்க வச்சா எப்படியோ அப்படித்தான் சக்கராத்துல இருக்கிற வரையும் அப்படித்தான் தூங்க வைக்கிறது. அதே மாதிரி ஜனாசாவையும் அப்படித்தான் வைக்கிறது. ஜனாசா பார்க்க வார நேரம் தான் குளிப்பாற்ற வார நேரம் தான் அது சுன்னத்தாக இருக்கு. சில நேரம் இட நெரிசல் அப்படிகள் ஈக்கும் என்றிருந்தால் நாங்க எங்களோட வீட்டு அமைப்புகளுக்கு மாதிரி மாற்றி வச்சுக் கொள்றதுல பிரச்சனை இல்லை. ஆனா சுன்னத் இது ஒரு சுன்னத் கிபிலாவை முன்னோக்கி வைக்கிறது. அப்ப அப்படி வச்சுக்கொண்டு இப்ப குளிப்பாட்டவர் என்ன செய்வார்னா முதலாவது உடம்பை கழுவுறதுக்கு முதல் தலையை கழுவுவார். தலையை கழுவுவார். தலை பகுதியில மேல் பகுதியிலிருந்து ஆரம்பிச்சு தாடி நீக்கமாக இருந்தால் தாடியுடைய இந்த கீழ் பகுதி வரைக்கும் இப்படி என்ன செய்யறது, தலையை முதலாவது கழுகி கொள்ள, தண்ணியை ஊற்றி இப்படி கழுகி கொள்றது. தலையை கழுகுற நேரம் எங்களுக்கு தெரியும், கொஞ்சம் இப்படி தலையை சாய்ச்சி கொண்டுதான் கழுகுறது. ஏன்னா மூக்குக்குள்ளால தத்துவாரங்களுக்குள்ளால தண்ணி பேசிடாம கொஞ்சம் இப்படி சாய்ச்சி கொண்டு இப்படி தலையில இப்படி ஊத்தி இப்படி என்ன செய்வார், தலையை கழுகி கொள்வார். கழுகி கொண்டு இப்ப தலையை கழுகியாச்சு ஒரு தடவை. அடுத்தது என்னன்னு சொன்னால் அவருடைய வலது கை, ஜனாசாவுடைய வலது கை, இப்படி ஜனாசா தூங்குதென்றால் இப்படித்தான், இப்படி கால் என்றால் வலது கை இஞ்சால பக்கம் ஈக்கும். வலது கையை என்ன செய்வார், வலது கையை தூக்கி விரல் நுனியிலிருந்து ஷோல்டர் வரைக்கும், வலது கையுடைய விரல் நுனியிலிருந்து ஷோல்டர் வரைக்கும் ஃபர்ஸ்ட் கழுகுறது.
கழுகிட்டு இப்ப தலையை பூர்த்தியாக கழுகியாச்சு, வலது கைய விரல் நுனியிலிருந்து தோல் புஜம் வரைக்கும் கழுகியாச்சு. அதுக்கு பின்னால ஜனாசா மேல பார்த்து தான் நிற்குது, மேல் பகுதி தான், கீழ் பகுதி அந்த அந்த கட்டிலேயோ அதுலயோ பட்ட மாதிரி இருக்கும். அந்த மேல் பகுதியுடைய வலது பக்கம், வலது கை கழுகினாரே அதுல வலது பக்கம் இருக்குது, அதை இந்த தோல் புஜத்திலிருந்து அப்படியே கழுகி கொண்டு வந்து கால் விரல் நுனி வரைக்கும் இந்த வலது பக்கத்தை அப்படியே கழுகி முடிக்கிறது. வலது கையை கழுகிட்டு தலையை பூர்த்தியாக கழுகிட்டு மேல் பகுதியிலிருந்து கீழ் பகுதி வரைக்கும் தலையை சாச்சி இப்படி கழுகணும். அடுத்து கையை ஒசத்தி இப்படி இதை கழுகணும். அடுத்தது மேல் பகுதியை இந்த வலது பக்க ஷோல்டர்ல இருந்து அப்படியே இந்த கால் முடி வரைக்கும் கழுகுறது. அப்படியே என்ன செய்வார், இங்கிட்டு வந்து இடது பக்கம் இந்த கையை ஒசத்தி இந்த விரல் நுனியிலிருந்து அப்படியே இந்த ஷோல்டர் வரைக்கும் கழுகிட்டு ஷோல்டர்ல இருந்து அப்படியே கால் நுனி வரைக்கும் இடது பக்கத்தை கழுவார். இப்ப ஜனாசா இன்னும் ஒரு கழுகல் கழுவி முடியல, 3 தடவை கழுகணுமே, இன்னும் ஒரு தடவை கழுவி முடியல. இப்ப மேல் பக்கம் முடிஞ்சிக்குது, ஜனாசா மேல் பக்கம் தான் கழுகிக்கிறோம். இப்ப கீழ் பக்கத்தை கழுகுறதுக்கு எப்படி என்ன செய்யறதுன்னு சொன்னா அதோடைய முறைகளையும் ஃபுகஹாக்கள் தெளிவாக ஒவ்வொன்றாக சொல்லி தராங்க, எப்படி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மேல் பகுதி அப்படியே முடிஞ்சு கீழ்ப்பகுதியை கழுகுறதுக்கு இப்ப கால் நீட்டி போட்டு தான் நிற்கிற, வலது காலை அப்படியே தூக்கி இடது காலுக்கு மேல அப்படி வைக்கிற, மையிக்கிற இப்படித்தான் நிற்கும் கால், வலது காலை தூக்கி இடது காலை அப்படி வைக்கிற. வச்சுட்டு என்ன செய்வாருன்னு சொன்னா இடது பக்கத்தின் பக்கம் அப்படியே இப்படி இப்படி சாய்க்கிற, இப்படி வச்சுட்டு இப்படியே சாய்க்கிற. சாய்ச்சதோட இந்த வலது பக்கம் இப்படித்தானே ஜனாசா ஆயிக்குது, வலது பக்கம் இதானே, இப்படி சாய்க்கிற ஜனாசா இப்படி. இப்ப இஞ்சால முகம் வந்துடும், இஞ்சால முகம் வந்துடும், கால் இஞ்சயிக்கும். இப்ப வலது பக்க பின்பகுதி இவர் மேல் பகுதியில இருக்கும், இடது பக்கம் கீழே இருக்கும். இப்ப இந்த ஹாஃப் பகுதி என்ன செய்வார், பின்பகுதி அப்படியே கழுகுவார், மேலிருந்து அப்படியே கால் பின் கால் வரைக்கும் அப்படியே கழுகுவார். அப்படியே வச்சுட்டு திரும்ப நேராக்கி வச்சுட்டு திரும்ப என்ன செய்யறது, இடது காலை தூக்கி வலது காலுக்கு மேல வச்சு அப்படி இந்த பக்கம் இப்படி செஞ்சு கால் இப்படி இருக்கும், தலை இப்படி இஞ்சால பார்த்தமா ஜனாசா இருக்கும், இந்த இடது பக்கத்தை அப்படி கழுகிறது. இதெல்லா முறையும் தனியா கழுகிறதுக்கு தான் இதெல்லாம் சொல்லித்தராங்க. தனியா கழுகிறதுக்குரிய முறைகள். எங்களுக்கு ஜனாசா பெரிய ஒரு பருமனான ஒருத்தர் தனியே எங்களால் செய்யலாது என்றால் இப்படி தூக்குறது சாய்க்கிறதுக்கு இன்னொருத்தர் உதவிக்கு எடுத்துக்கொள்ளையிலும். நாங்க இன்றைக்கு ஜனாசா கழுகிறது என்று சொல்றது அது ஒரு சிறப்பு மாதிரி ஆகி முக்கியமான ஒரு விஷயம். அது என்னன்னா, ஏண்ட வாப்பாட ஜனாசா இன்னார ஜனாசால கழுகிறதுல நானும் கலந்து கொண்டேன் என்ற ஒரு ஒரு கண்ணிய மாதிரி. அதுக்கு என்ன ஒரு 10 பேர் உள்ளுக்காகிடுற, 10 பேர் உள்ளுக்காகிட்டு அதுக்குள்ள ரூமுக்குள்ள சும்மா பார்த்துட்டு கை கட்டிக்கிற, கப்படுத்துக்கு ஒரு ஆள், அங்க அதை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள், இதை எடுக்கிறதுக்கு ஒரு ஆள். ஜனாசா கழுகுற இடத்தை பார்த்துட்டு ஆக்கள் கூடுற இடம் அல்லது. எவ்வளவுக்கு மேக்சிமம் ஒருத்தரால செய்ய முடியுமா ஒருத்தர் இருந்து செய்யறது தான் நாக சிறப்பு. அல்லது ஒரு உதவிக்கு ஒருத்தர் இன்னொருத்தர் தேவை, சரி இன்னும் ஒருத்தர் மூணாவது ஒருத்தர் உதவிக்கு தேவை அந்த இடத்துல என்றால் அந்த உதவி தேவைப்படுற அளவுக்கு உள்ளவங்களை தான் உள்ளுக்கு எடுத்துக்கொள்ளணும். தேவையில்லாம யாரையும் உள்ளுக்கு எடுக்கிறது அது அப்படி உள்ளுக்கு நிக்கிறதுனால அவங்களுக்கு சிறப்பு நன்மை அப்படின்றது அல்லது. அப்படி இல்லாம நிற்கிறதான் எங்களுக்கு காட்டப்பட்ட வழிமுறை.
அப்ப யாரை முற்படுத்துறது கழுகிறதுக்கு அது பின்னால வருகிறது. யாரை முற்படுத்தணும் ஒரு ஜனாசாவுடைய விஷயத்துல குடும்பம் என்று வார நேரங்கள்ல என்ன செய்திகள் வருது. நாங்க இப்ப எங்கட சரியா டைமுக்கு முடிச்சிருவோம், பாடம் முடிஞ்ச முடியலையோ இன்ஷா அல்லாஹ். அடுத்த இன்னும் 4-3 நிமிஷம் நீக்குது இன்ஷா அல்லாஹ். அப்ப அடுத்த வகுப்புல தான் நாங்க அந்த அடுத்த பகுதியை பார்ப்போம். அப்ப பின்பகுதி இப்படி கழுகியாச்சு. இப்பதான் பூர்த்தியாக ஒரு தடவை கழுகப்பட்டிருக்குது, ஒரு தடவை கழுகப்பட்டிருக்குது. இப்ப கழுகி சொன்ன முறை தானே, தலையை கழுகி வலது கை இப்படி கழுகி முன்பகுதியை கழுவி இடது கையை கழுகி முன்பகுதியை கழுகி அதுக்கப்புறம் இப்படி மாத்தி மாத்தி இந்த பின்பகுதியை கழுகி ஒரு தடவை கழுகி முடிச்ச மாதிரி இத மாதிரி ரெண்டாவது மூணாவது தடவை கழுவாங்க. முதல் தடவையில தான் சோப் பாவிக்கிற சோப்போ நாங்க இளந்தையிலே பாவிக்கிறது இல்லாத இடத்துல சோப்பை பாவிக்கிறதுக்கு உங்களுக்கு தாராளமாக அனுமதி இருக்குது. அந்த சோப்புகளை பாவிச்சு கழுகுற நேரம். ரெண்டாவது தடவை கழுகுற நேரம் அது அப்படியே ஃபுல்லா மூணு தடவை தான் நாங்க கழுக போறோம், மூணை விட கூட்டல்ல இருந்தால் அதை முதல் தடவையில சோப்பா வச்சு கழுகிட்டு ரெண்டாவது கழுகுற நேரம் அந்த சோப்பெல்லாம் இல்லாத மாதிரி கழுகின்றது. சோப்பல் அந்த நுரையோ அதோ இல்லாத மாதிரி பூர்த்தியாக கழுகின்றது. கழுகிட்டு மூணாவது தடவை கழுகுற தண்ணியில, மூணாவது தடவை கழுகுற தண்ணியில வாசமான கற்பூரம் அல்லது வாசம், கற்பூரம் தான் சொல்லப்பட்டிருக்குது. கற்பூரத்துடைய இடத்துல இருக்கக்கூடிய இன்றைக்கு வாசத்துக்குரியவைகள் எல்லாம் நீக்குது. அதாவது அதுக்காண்டி அத்தர் சென்டெல்லாம் ஊத்துறதல்ல, அது வந்துட்டு உடலுக்கும் நல்ல இல்லை, அது அங்க சொல்லப்பட்ட இயற்கையாக உள்ள அந்த வாசனங்கள் கற்பூரம் சொல்லப்பட்டு தாராளம் எடுக்கலுமாயிருக்கும். அப்ப நாங்க அதை பயன்படுத்தி என்ன செய்யறது, அந்த மூணாவது தடவையில கழுகி கொள்றது. அப்ப இது மூணு தடவை கழுகினால் சொல்லிக் கொண்டு வராங்க. ரெண்டாவது தடவை பூர்த்தியாக இல்லாமல் ஆக்கிட்டு மூணாவது தடவை இதை மாதிரி கழுகுவோம். அந்த மூணாவது தண்ணியில வந்துட்டு அந்த கற்பூரம் போன்றதை கலக்கிறது ஒரு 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 சுண்ணாவாக இருக்குது என்ற செய்தியை சொல்றாங்க. ஒழுக்கம் என்றும் பேசுறாங்க, சுண்ணா என்றும் பேசுறாங்க. சரி, இப்ப எல்லாத்தையும் கழுகிட்டு கழுகி முடிச்சதுக்கு பிறகும் ஒரு தடவை என்ன செய்யணும்டா, மூணு தடவை கழுகி முடிச்சதுக்கு பிறகும் தலையை கொஞ்சம் எப்படி சாய்ச்சி வைக்கணும், கொஞ்சம் சாய்ச்சிட்டு வைக்கணும். சில நேரங்கள்ல நாங்க எவ்வளவுதான் கழுகினாலும் தண்ணி உள்ளுக்கு பேத்திக்கிறதுக்கு வாய் தேய்க்குது, மூக்குக்குள்ளால வாய்க்குள்ளால பேத்திக்கலாம். அதை அப்படியே கீழே வடியட்டும் என்று கொஞ்சம் ஜனாசார தலையை இப்படி சாய்ச்சிட்டு திரும்ப வைக்கிறது. அப்படி வச்சுட்டு மூணு தடவையை விட கூடுதலாக கழுக ஏழுமான்னு கேட்டால், ஓ 5 தடவை கழுகிறது 7 தடவை கழுகிறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்குது. கழுகிறதன் மூலமாக அது பூர்த்தியான தன்மை அடையும் என்று சொல்றாங்க. அது 5 தடவை அல்லது 7 தடவை கழுகுறதாக இருந்தால் எப்படி கழுகணும், அந்த முதல் தடவை எப்படி கழுகுறோம், ரெண்டாவது தடவை அதுக்குரிய வழிகாட்டலும் இருக்குது. எங்களுக்கு இன்றைக்கு சாதாரணமாக 3 தடவை கழுகிறது தான் எங்களோட நடைமுறையிலே மிக்க அது போதுமானதாக இருக்குது. சந்தர்ப்பம் இருந்தால் 5 7 கழுகிறது அது பூர்த்தியானது, தடுக்கப்பட்டது, அது வீண் விரயம் அப்படி என்றதல்ல. அது எங்கள் பூர்த்தியான ஒன்றாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டு ஃபுகஹாக்கள் ஷாஃபி மதஹபுடைய ஃபுகஹாக்கள் தெளிவாக பேசிக்கிறாங்க. பூர்த்தியான 9 வரைக்கும் இந்த 5 7 9 வரைக்கும் ஃபுகஹாக்கள் பேசிக்கிறாங்க. சரி, இப்ப எல்லாம் நேரம் 10 செகண்ட் தான் நிக்குது. நாங்க குளிப்பாட்ட அந்த முறையை முறையாக அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறேன். அடுத்த வகுப்புல இதுக்குள்ளால இடைப்பட்ட இவ்வளவுக்குள்ளால சில சிக்கலான செய்திகளை அப்படியே ஒவ்வொன்றாக சொல்லி காட்டிட்டு இந்த இவ்வளவு நேரம் பார்த்த செய்திக்குள்ளால என்னென்ன உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அதை இன்ஷா அல்லாஹ் நாங்க அடுத்த வகுப்புல கிளியர் பண்ணி கொள்ளிடலாம். நாங்க அதை அடிக்கழுகுதல், உது எடுக்கிறது, குளிப்பாற்ற முறையெல்லாம் முடிச்சிட்டு இப்ப இந்த குளிப்பாற்ற இவ்வளவுத்துக்கு முன்னால உள்ள சில சொல்லப்பட வேண்டிய சில விஷயங்கள், தவறாக செய்யப்படக்கூடிய அந்த விஷயங்களுடைய வழிகாட்டலுடைய மார்க்க அந்த ஃபிக்ஹுடைய சட்டங்களை சொல்லி காட்டிட்டு அதுக்கு பின்னாலே சம்பந்தமான தெளிவுகளை கேட்டு தெரிஞ்சு கொள்ள இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்பு அதை முடிச்சிட்டு அங்கே கஃபனுக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வகுப்பு முடிச்சுக்கொள்வோம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.